வணக்கம் மாணவ செல்வங்களே, காணொளியில் உங்களுடன் இணைவது உங்கள் தமிழ் ஆசிரியை. நாம் சென்ற காணொளியில் போலி பற்றியும் போலியின் வகைகள் பற்றியும் அறிந்தோம். தற்பொழுது சொல் சொல் என்னும் இலக்கண பகுதியை அறிவோம். பகாபதம், பகுபதம். பதம் என்றாலும் சொல்லின் வேறு பெயர்தான். பகாபதம், பகுபதம். பதம் ஓர் எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் சேர்ந்து வந்தோ ஒரு பொருளை தருமாயின் அது பதம் எனப்படும். ஒரு எழுத்து தனித்துங்கிறது பூ, வா, கை போன்ற ஓர் எழுத்து. பல எழுத்துக்கள் மரம், கண், கண்ணாடி இந்த மாதிரி போன்ற பல எழுத்துக்கள் தொடர்ந்து வந்து பொருள் தந்தாலும் அதை நம்ம என்னென்னு சொல்கிறோம்? பதம். பதம் வந்து சொல்ல குறிக்கக்கூடிய வேறு பெயர் தான். பதம், சொல், மொழி, கிளவி என்பன ஒரு பொருள் குறித்த சொற்களாகும். இந்த நான்குமே ஒரே பொருள் தான் தரும். பதம்னாலும் சொல் தான், சொல் மொழினாலும் சொல் தான் சொல்லுவோம். கிளவி அப்படின்னாலும் நம்ம சொல்ல தான் சொல்லுவோம். சரிங்களா? ஒரு பொருள் குறித்த சொற்களாகும். ஒரே பொருளை தான் இந்த நான்குமே குறிக்கும். பதம் இரண்டு வகைப்படும். பகுபதம், பகாபதம். பகுபதம், பகாபதம். இப்போ பகாபதம் என்றால் என்னன்னு பார்த்தோமா, பிரிக்க முடியாததும் பிரித்தால் பொருள் தராததுமான பதம் பகாபதம். பகாபதத்தில் இருக்கக்கூடிய சொல்லை நாம் என்ன பண்ண முடியாது? பிரிக்க முடியாது. அப்படி பிரித்தோமாலும் என்னாகும்? நமக்கு பொருள் தராது. அதுதான் இந்த பகாபதம். எடுத்துக்காட்டு பாருங்கள். பகாபதம் வந்து நான்கு வகைப்படும். சரிங்களா? இப்போ பெயர் பகாபதம், மரம், நாய் பெயரில் வரக்கூடியது, இதை நம்ம பிரிக்க முடியாது. வினை பகாபதம், உன், கான். இடைப்பகாபதம், தில், உம். உரிப்பகாபதம், சால, கடி. இதை நம்ம பிரித்தா என்ன நமக்கு தராது? பொருள் தராது. பகுபதம் பகுக்கக்கூடியதும், அதான் பிரிக்கக்கூடியதும், பகுத்த பின் பொருள் தருவதுமான பதம் பகுபதம். பிரித்த பின்னாடி பொருள் தரது தான் பகுபதம். இப்போ பகுபதம் பதமாக இரண்டு வகைப்படும். பெயர் பகுபதம். பெயர் பகுபதத்தில் பொன்னன், தலையன், இனியன். இப்போ பொன் இல்லைங்களா? பொன் நன் அப்படின்னு நம்ம பிரித்தோமா பொன் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு பொருள் தரக்கூடியதான் இல்லைங்களா? தங்கத்தையெல்லாம் நம்ம பொன் அப்படின்னு சொல்லுவோம்ல, பொன். தலையன் தலை ஒரு உறுப்பை குறிக்கும். இனியன் இனி அப்படின்னா ஒரு சுவையை குறிக்கக்கூடியது இனிப்பு.
வினைப்பகுபதம் நெய்தான், படித்தான், பாடினான். நெய்தான், நெய் நம்ம பிரிக்கலாம் இல்லைங்களா? நெய் வந்து நமக்கு பொருள் தரக்கூடியது தான். படித்தான் படி, பாடினான் பாடி. நம்ம பிரித்தோமா நமக்கு பொருள் தரக்கூடியது தான் இந்த பகுபதம். இப்போ இந்த பகுபதத்திலிருந்து நமக்கு ஒரு நான்கு வினாக்கள். முதல் வினா, பதம் என்றால் என்ன? இரண்டாவது வினா, பதத்தை குறிக்கும் வேறு சொற்கள் யாவை? மூன்றாவது வினா, பதம் எத்தனை வகைப்படும்? நான்காவது வினா, பகுபதத்துக்குரிய இரண்டு எடுத்துக்காட்டுகள் தருக. இந்த நான்கு வினாக்குரிய விடைய உங்களுடைய தமிழ் பாட ஏட்டிலையும் நீங்கள் எழுதலாம். நன்றி மாணவர்களே.